தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சிவராத்திரி விழாவில் கூட்டணி உறுதியானது. சிவராத்திரி விழாவில் கூட்டணி உறுதியானது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நேற்றைய தினம் இரவு சிவராத்திரி உலகமெங்கும் கொண்டாடப்பட்டது. கோவை ஈசா மையத்தில் சிவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அந்த விழாவில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கலந்து கொண்டார். மேலும் அதிமுக மூத்த தலைவர் முன்னாள் அமைச்சர் வேலுமணி கலந்து கொண்டார். ஈசா மைய அதிபர் இருவருக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். இந்த விழாவில் அதிமுக மூத்த தலைவர் முன்னாள் அமைச்சர் வேலுமணியை பிரேமலதா சந்தித்து பேசியுள்ளார். இருவரும் மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டனர். தேமுதிக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. தேமுதிகவிற்கு ஏழு தொகுதிகள் வரை தர தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் பாஜக தரப்பிலிருந்து மிகப்பெரிய தொகை ஒன்று தேமுதிகவிற்கு தரப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் சிவராத்திரி விழாவானது பிரேமலதாவுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்ததாக கூறப்படுகிறது. திமுகவா அதிமுகவா என்று மாறி மாறி பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். இறுதியில் அவர் அதிமுக பக்கம் சாய்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் இரவு நடைபெற்ற சிவராத்திரி விழாவில் எஸ்பி வேலுமணியை சந்தித்து பேசியதன் மூலம் அதிமுக தேமுதிக கூட்டணி உறுதியாகிவிட்டதாக கூறப்படுகிறது. இது தேமுதிக வட்டாரத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.